வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வெற்றி படிக்கட்டுகளை நம்ம பார்க்க போறதுன்னா U P S C exam, Union Public Service கமிஷன்ல வந்து சிவில் சர்வீஸ் Exam, அது தவிர மற்ற நிறைய Exams இருந்தாலும் நம்ம சிவில் சர்வீஸ் Exam தான் டாப் Exam. அதுல ஆப்ஷனல் சப்ஜெக்ட், விருப்ப பாடம் எது எடுக்கிறது அப்படிங்கிற டவுட் வந்து எல்லா இளைஞர்களுக்கும் ரொம்ப காமனா இருக்கக்கூடிய ஒரு issue. Or go with wind. அதை மாதிரி எல்லாருமே வந்து மக்கள் எல்லாம் எந்த சிலபஸ்ல படிக்கிறாங்களோ எந்த புக்கை படிக்கிறாங்களோ அதை மாதிரி நம்ம படிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சில பாயிண்ட்ஸை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் போட்டிக்கு வந்து முதல் முதல்ல வரீங்கன்னா மொத்த மதிப்பெண்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிட்டர்ன் மார்க் மட்டும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஜிகே ஜெனரல் நாலேஜ் அது மட்டும் ஆயிரம் மதிப்பெண்கள், நாலு பேப்பர், இருநூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு எஸ்ஏ, மீதி ஐநூறு மதிப்பெண்களுக்கு ரெண்டு பேப்பரை கொண்ட ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்ட், அதான் விருப்ப பாடம். இது நமக்கு எல்லாருக்கும் தெரியணும். அப்போ இந்த சப்ஜெக்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப குரூசியல். ஏன் அப்படின்னா ஜெனரல் நாலேஜ் என்பது வந்து உலகளவான ஒரு விஷயம். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிற மாதிரி எங்கேருந்து கேள்விகள் எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஆப்ஷனல் சப்ஜெக்டை பொறுத்த அளவுக்கு போஸ்ட் கிராஜுவேட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்ல என்னென்ன கொஸ்டின் எப்படி வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு சிலபஸ் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட முடியும் ஓரளவுக்கு. அதனால நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த ஐநூறு மதிப்பெண்களை நல்ல முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, அது என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் சிலபஸை பார்த்து முடிவு பண்ற ஒரு ஸ்டேஜ். ஆனால் இன்னும் சில விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்னன்னா ஸ்கோரிங், அது நல்லா ஸ்கோர் ஆகுதா சப்ஜெக்ட், கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் அது அந்த சப்ஜெக்ட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, சப்ஜெக்ட் வந்து நமக்கு புதுசா அல்லது பழசா, ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா, மார்க்கெட்ல மெட்டீரியல் கிடைக்குமா ஈஸியா, கோச்சிங் எதுவும் போகணுமா இல்லது நம்ம சொந்தமாகவே படிக்க முடியுமா, நம்ம ஏற்கனவே படித்த கல்லூரியிலேயோ அல்லது மேல் படிப்பு படிக்கிற படித்த பாடமா இல்லை வேற பாடமா, அது தவிர உங்களுக்கு நல்ல ஒரு விருப்பத்தை தருமா, அதே மாதிரி புது புது தகவல்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, அது உங்களை சப்ஜெக்ட் போர் பண்ணாம வைக்குமா, படிக்கிறதுனால உங்களுக்கு அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ண வைக்குமா, அப்புறம் புத்தகம் எல்லாம் அவைலபிளா இருக்குதா, இது ஒரு பார்ட். இதை தாண்டி நம்ம பார்க்கறது எப்படின்னா ஃபர்ஸ்ட் சிலபஸ் ஃபுல்லா படிக்கணும். அந்த சிலபஸ் படிக்கையில ஒரு இருபத்தாறு சப்ஜெக்ட்ல எதெல்லாம் தேவையில்லை நமக்கு இது ஒத்து வராது அப்படின்னா டிலீட் பண்ணிடணும். அப்படியே ஷார்டன் பண்ணி ஷார்டன் பண்ணி வரையில ஒரு அஞ்சு ஆறு சப்ஜெக்ட்ல நம்ம ஃப்ரீஸ் பண்ணிடலாம். அந்த ஆறு சப்ஜெக்ட்ல சிலபஸை ஃபுல்லா படிக்கணும். Previous year questions at least ஒரு three four years questions main question படிக்கணும். அப்போ இது ஒரு ஒரு ஐடியா உங்களுக்கு பெர்ஃபெக்டான ஒரு ஐடியா கொடுத்துரும். அதுக்கு அப்புறம் இதற்கு முந்தி யாரும் தேர்வானவர்கள், நல்ல ரேங்க் வாங்கினவங்க, முடிஞ்ச அளவுக்கு நிறைய மதிப்பெண்கள் வாங்கினவர்கள், அவங்கள பார்த்து இந்த சப்ஜெக்ட் எப்படி அப்படிங்கிற கேட்க முடிஞ்சா கேட்கணும். இதை தாண்டி நம்ம மக்கள்கிட்ட இப்போ ஒரு என்ன விஷயம்னா top performing subjects, popular subject, history, geography, public administration, political science, sociology and philosophy. இதெல்லாம் வந்து இந்த ஹிஸ்ட்ரி ஜியாகிரபி வந்து ஆவரேஜாக மூவாயிரத்து நூறு பேருக்கு மேலே வருஷம் வருஷம் மெயின்ஸ் எழுதுறாங்க. பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு மூவாயிரம் பேர் எழுதுறாங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸும் சோசியாலஜி ஈக்குவலாக ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட எழுதுறாங்க. ஃபிலாசபி ஒரு ஆயிரம் பேர் எழுதுறாங்க. டாப் சப்ஜெக்ட் எப்படி நிறைய மதிப்பெண்கள் கொடுத்து கொடுத்தது அப்படின்னா agriculture, medical sciences, animal husbandry, இதெல்லாம் அந்த சப்ஜெக்ட் படித்தவங்கள தான் நிறைய மார்க் வாங்க முடியும். அதனால் அந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுக்கணும்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது தொடர்பு இல்லைன்னா எடுக்கவே கூடாது. So we go with popular subject. ஆனால் இந்த பாப்புலர் சப்ஜெக்ட் எடுக்கையில் அந்த சப்ஜெக்ட் எப்படி பயன்படும் உங்களுக்கு மெயினில் அப்படின்னு பார்க்கணும். ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ப்ரிலிம்ஸ்லையும் பயனாகும், ஜிஎஸ் பேப்பர் ஒன்றில் பயனாகும். ஜியாகிரஃபி ப்ரிலிமினரியும் பயனாகும், G S paper one and three ரெண்டுலையும் பயனாகும். பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ரிலிம்ஸ்லையும் பயனாகும், ஜிஎஸ் பேப்பர் டூலையும் பயனாகும். பொலிட்டிக்கல் சயின்ஸ் அதே மாதிரி ப்ரிலிமினரிலையும் பயனாகும், ஜிஎஸ் டூ பேப்பர்லையும் பயனாகும். And philosophy paper G S four, அதாவது நம்ம எத்திக்ஸ் பேப்பர்லையும் அதே மாதிரி நம்ம எஸ்ஏக்கும் பயனாகும். ஸோ நம்ம சப்ஜெக்டை எடுக்கையில் அவைலபிலிட்டி ஆஃப் நோட்ஸு, நம்மளுடைய கண்டென்ட் படிக்கிற விதம், பெர்ஃபார்மன்ஸு, அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு விருப்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக எடுக்கணும். அப்படி எடுத்தா தான் இந்த கேட்டகரி நான் சொன்ன என்னென்ன விஷயங்கள் சொன்னனோ உள்வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு சாய்ஸ் ஆஃப் சப்ஜெக்ட் நம்ம போனோம்னா நம்மளுடைய வெற்றி வந்து எளிதாக அமையும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.